அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
மனித வாழ்க்கையில் 3 கட்டம் இருக்கு. ஒரு உறவுக்குள்ள மூணு நிலைகள் இருக்கு. முதல் நிலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா காதல். காதல் என்ன சொல்லும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உனக்கு நான் என்ன செய்யணும்னு கேட்கும். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ ஒருத்தர் காதலிக்கிறான்னு வைங்களேன், அந்த காதலிக்காக உனக்காக நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும். இது முதல் நிலை. இரண்டாம் நிலை, நீ எனக்கு என்ன செஞ்சேன்னு கேட்கும். இதுக்கு பேர் நாம் என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா அன்புன்னு வச்சிருக்கோம். முதல் நிலை, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், காதல். நீ எனக்கு என்ன செஞ்ச, அன்பு. மூன்றாவது ஒரு நிலை இருக்கிறது, நான் உனக்கு எதுவும் செய்ய போறதில்லை, நீயும் எனக்கு எதுவும் செய்ய வேண்டாம், உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நீ செஞ்சுக்கோ, எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நான் செஞ்சுக்கோ. இது மூன்றாவது நிலை. இதுக்கு பேர் கருணைன்னு பேர். இப்போ இந்த முதல் நிலையில என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காதல் அப்படிங்கிற நிலையில நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற அந்த நிலையில இவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இரண்டாவது நிலையை பற்றி தெரியும். காதல் அப்படிங்கிறது அதுக்கப்புறம் என்ன ஆகும், கல்யாணம் ஆகும். கல்யாணம் ஆன உடனே நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, முதல்ல காதல் இருந்தோம், இப்போ அன்புக்கு வந்துட்டோம். அப்போ அன்புனா என்ன அப்படின்னு கேட்டால், உனக்காக நான், எனக்காக நீ. அதாவது எனக்காக நீ எல்லாம் செய்யணும், உனக்காக நான் எல்லாம் செய்யணும். அப்படி செய்யலைன்னா காதலில் பாருங்க கேட்குறோம் என்னன்னா, நான் உனக்கு என்ன செய்யணும்னு கேட்குறோம். காதல் பெரும்பாலும் என்ன, எனக்கெல்லாம் ஒன்றும் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லுவோம், மறுத்துருவோம் காதலில். அன்புல பாருங்க, நாங்கள் வந்து எல்லாமே செய்வோம், ஏதாவது ஒரு விஷயம் செய்யலைன்னு வைங்களேன், ஏன் செய்யலைன்னு கேட்போம். காதல்ல செய்யறாங்க, ஏன் செய்யலைங்கிற கேள்வி வராது. ஆனால் அன்புல செய்யறாங்க, செய்யலைன்னா கேள்வி வரும். கருணையில செஞ்சாலும் செய்யலைனாலும் கேள்வி வராது. இந்த மூன்று நிலை இருக்கு. இப்ப இந்த ரெண்டாவது நிலை தான் சிக்கல். இந்த ரெண்டாவது நிலை எங்க வருதுன்னா குடும்பத்துல வருது. நாம குடும்பம்னு சொல்றதுக்குள்ள இந்த அன்பு சிக்கிட்டு சின்ன பின்னப்படுது. இந்த அன்பை என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எனக்கு எதுவுமே செய்யலை நீங்க, அல்லது செஞ்சதை குறைச்சிட்டீங்க, நிறுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என் மேல அன்பு கிடையாது. எப்படி வருது அப்படின்னா, ஏதாவது செய்தால்தான் அன்பு. நாம் எப்படி புரிஞ்சிருக்கோம்னு பாருங்க. அன்பை நாம் எப்படி கன்வெர்ட் பண்ணிட்டோம்னா, ஏதாவது யாராவது நமக்கு செஞ்சா அன்பு, செய்யலைன்னா வெறுப்பு. அப்ப அன்பை நாம் எப்படி தீர்மானிக்கிறோம்னா, நமக்கு கிடைக்கிற லாபத்தினுடைய சதவீதம் என்ன.
அதிக லாபத்தினுடைய சதவீதம் உங்களுக்கு கிடைத்தால் அதன் பெயர் அன்பு. அந்த சதவீதம் பர்சன்டேஜ் குறைஞ்சா அதுக்கு பேர் வெறுப்பு. ரெண்டு முனை, இந்த பக்கம் போச்சுன்னா வெறுப்பாயிடும், இந்த பக்கம் போனால் அன்பாயிடுமாமா. அது எப்படி அன்பா இருக்க முடியும்? அன்புன்னு நீங்க எடுத்துட்டீங்கன்னா அதுல வெறுப்புக்கு என்ன வேலை? வெறுப்பு அங்க எங்க வந்தது? நீங்க அன்பு வச்சுட்டீங்க, என்ன செய்தாலும் அது அன்பாக தானே இருக்க முடியும். எப்படி வெறுப்பா மாறுது? அல்லது எப்படி வெறுப்பா மாறும்? சாத்தியம் இல்லையே. எனவே நீங்கள் வைத்திருப்பு எங்க பிரச்சனை வருதுன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் வைத்திருப்பது உண்மையான அன்பு அல்ல. நிறைய டூப்ளிகேட் இருக்கும். டைமண்டில் டூப்ளிகேட் இருக்கு, தங்கத்தில் டூப்ளிகேட் இருக்கு, அரிசியில் கூட பிளாஸ்டிக் ரைஸ்ன்னு சொல்லி டூப்ளிகேட் இருக்கு. எல்லாத்துலேயும் டூப்ளிகேட் இருக்கிற மாதிரி அன்புலையும் டூப்ளிகேட் இருக்கு. அப்போ ஒரிஜினல் அன்பை எப்படி கண்டுபிடிக்கிறது? நான் உனக்கு செய்தேன், நீ எனக்கு ஏன் செய்யவில்லை அப்படிங்கிற அந்த கேள்வி வந்தாலே அது டூப்ளிகேட். நீங்க என்ன பண்ணியிருக்கீங்கன்னா, நீங்க அவங்க கிட்ட இருந்து எதையோ ஒன்று எதிர்பார்த்துருக்கீங்க. எதிர்பார்த்ததை உங்ககிட்ட இருந்து, அதாவது உங்க சுயநலம், உங்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்கு, அல்லது உங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வதற்காக அவரை நீங்க பயன்படுத்துறீங்க. அந்த பயன்படுத்துவதை அவர் நிராகரித்தால் நீங்கள் அன்பில்லை என்று சொல்கிறீர்கள். நீங்க யூஸ் பண்றீங்க இன்னொருத்தரை, அதுக்கு நீங்க ஒரு பாலிஷா ஒரு நேம் கொடுக்குறீங்க, அன்புன்னு கொடுக்குறீங்க. மற்றவரை பயன்படுத்துவது அன்பாகாது. மற்றவருக்கு நாம் பயன்படுவது தான் அன்பு. என்னை இப்போ ஒருத்தரை நீங்க நேசிச்சீங்க, அன்பு செஞ்சீங்க, அவர் உங்களை விட்டு போயிட்டார். நீங்க வருத்தப்படுறீங்க. என்ன வருத்தப்படுறீங்கன்னா, நான் அன்பு செய்தேன், அவர் என் மீது அன்பு செய்யவில்லை. இப்போ நீங்க என்ன பண்ணியிருக்கீங்கன்னா, அவரை பயன்படுத்த பார்த்துருக்கீங்க உங்க வாழ்க்கைக்காக, உங்க சந்தோஷத்துக்காக. எனவே அவர் போனோடனே நீங்க வருத்தப்படுறீங்க. ஆனால் உண்மையாக நீங்கள் அன்பு கொண்டிருந்தால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். ஏன்? ஏன்னா நான் அவன் மீது அன்பு வச்சேன், அவன் என் மீது அன்பு வைக்கல. நல்ல வேளை பாதியிலே போயிட்டான். இவனை நம்பி நான் என்னுடைய காலம் பூரா இருந்திருந்தா என்னுடைய மொத்த வாழ்க்கையுமே போயிருக்குமே. இப்போது நாம் வருத்தப்படுவதா மகிழ்ச்சி அடைவதா? மகிழ்ச்சி அடைவது. எனவே யாராவது உங்களுடைய அன்பை புரிந்து கொள்ளாமல் விலகிச் சென்றால் நாம் அதை அவரை சபிப்பதில்லை. அன்பு எப்பவுமே சபிக்காது. அன்பு வாழ்த்துமே தவிர சபிக்காது. நாம் சாபம் இல்லை கொடுக்குறோம். இது எப்படி அன்பாகும்? எனவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம் என்னவென்றால், நாம் அன்பு என்று வைத்திருக்கும் இந்த போலி முகமூடியை எடுக்க வேண்டும். அன்பென்று சொல்லி நாம் பயன்படுத்தக்கூடிய இந்த சுயநலத்தை என்றைக்கு மனிதன் கைவிடுகிறானோ அப்போதுதான் உண்மையான அன்பின் அடையாளத்தை அவன் அடையக்கூடிய தகுதியை பெறுவான். நீங்கள் அன்பு என்று சொல்லிக்கொண்டு மற்றவரை பயன்படுத்தி கொண்டு, மற்றவரை சுரண்டி கொண்டு, மற்றவருடைய லாபத்தை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பதை நீங்கள் அன்பு என்ற போர்வையில் அவரை நீங்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். சில நேரம் நீங்கள் ஏமாந்தும் போகிறீர்கள். எனவே அன்பு என்பது நீங்கள் மற்றவரை சாமர்த்தியமாக பயன்படுத்துவது என்று புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் சொல்ல போனால், யாரெல்லாம் பயன்படும் நிலையில் இருக்கிறார், ஒருவேளை இப்ப பாருங்க, உங்களை அவர் பயன்படுத்தி விட்டு அவர் போயிருக்கலாம்.
அவரிடம் அன்பு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டியது என்னவென்றால், உங்களிடம் அந்த அன்பு இருந்தது. குறைஞ்சபட்சம் எங்கிட்டையாவது அன்பு இருந்ததே, அவன்கிட்ட இல்லை, அவ்வளவுதானே. ஆனால் நாம் என்ன பண்றோம்? உடனடியாக அந்த மனிதரை பழிவாங்க தொடங்குகிறோம். எனக்கு கிடைக்காத அந்த மனிதர் யாருக்கும் கிடைக்கக்கூடாது, அவன் அழிந்து போக வேண்டும் என்று சொல்கிறோம். இது எப்படி அன்பாகும்? எனவே நம்முடைய வாழ்க்கையில நாம நினைச்சிட்டு இருக்கிற எதுவுமே அன்பு கிடையாது, எல்லாமே பொய். அன்பு என்ற முகமூடி அணிந்து கொண்டு நாம் ஒவ்வொருவரையும் வேட்டையாடி கொண்டிருக்கிறோம். பசுத்தோல் போர்த்திய புலி மாதிரி நேரா போன வேட்டையாட முடியாதுன்னு இந்த அன்புங்கிற பசுத்தோலை போர்த்திட்டு நாம அந்த பசுமந்தைக்குள்ள போறோம். இதுல மற்றவரை குறையும் சொல்றோம், எனக்கு அன்பு கிடைக்கவில்லை. உண்மையிலேயே உங்களிடம் அன்பு இருந்தால் உங்களுக்கு ஒரு நாளும் ஏமாற்றம் வராது. காரணம் என்னவென்றால், அன்பு என்பது பெறுவதல்ல, கொடுப்பது. ஒருவேளை நீங்கள் அந்த மனிதரிடம் அன்பு கொடுத்திருந்தால், உங்கள் மனம் நிறைய உங்களிடம் இருக்கும் அந்த அன்பின் ஊற்றை நீங்கள் அவரிடம் காட்டி இருந்தால் நீங்கள் வருத்தப்படுவதற்கு எதுவுமே இல்லை. ஏனென்றால் அந்த மனிதர் இருந்த வரையில் நீங்கள் நேர்மையாகவும் உங்களால் முடிந்த அளவும் உங்கள் அன்பை காட்டினீர்கள், எந்த குறையும் இல்லாமல். இதில் வருத்தப்படுவதற்கு போயிட்டாரு, இதில் என்ன வருத்தப்படுறது இருக்கு? போனா போயிட்டு போறாரு, வேற யாரிடமும் அன்பை காட்ட வேண்டியது தானே. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? நான் அன்பை காட்டினேன், அவன் காட்டவில்லை, எனவே நான் கோபம் அடைந்து விட்டேன், அந்த மனிதனை நான் சும்மா விட மாட்டேன். இது எப்படி அன்பா? எனவே அன்பினுடைய அடிப்படையே தவறு என்கிறேன் நான். உங்களுடைய அன்பினுடைய அரிச்சபடியே தவறானது. நீங்கள் அன்பு என்று சொல்வதெல்லாம் மற்றவர்களை சுரண்டி கொண்டிருப்பதை நீங்கள் அன்பு என்று அழகான பெயர் சூட்டி இருக்கிறீர்கள். அது அன்பல்ல. இதுவரையிலும் உங்களை அவர் பயன்படுத்தினார். ஒருவேளை நீங்கள் அன்பு என்ற பெயரில் உங்களை அவர் பயன்படுத்த அனுமதித்தீர்கள் இல்லையா? ஏன் அனுமதிச்சீங்க? ஏன் அனுமதிச்சீங்கன்னா, அவர் என்னை, அதாவது ஏதோ ஒரு வகையில் என்னிடம் அவன் பயனடைந்தால்தான் திருப்பி நான் கேட்க முடியும். நான் கொடுத்தாதானே திருப்பி கேட்க முடியும். இப்போது நீங்கள் கொடுப்பதே மகிழ்ச்சிக்கானதாக இல்லை, திருப்பி கேட்கறதுக்காக. நான் அன்பு கொடுத்தேன், எனக்கு திருப்பி கொடுக்கல. இது எப்படி சரியான அன்பாக இருக்க முடியும்? எனவே நாம் அன்பு என்று கருதி கொண்டிருப்ப எல்லாமே அருவருப்பானவை. அவை அன்பின் நிழல் கூட தகுதி இல்லாது. எனவே அதை வைத்துக்கொண்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அன்பை அடையாளம் காணவே முடியாது. அப்படியானால் அன்பை அடையாளம் காண என்ன வழி? இந்த பொய்யை நாம் புரிந்து கொள்வது. நம்மிடம் இருப்பது அன்பல்ல என்ற உண்மையை புரிந்து கொள்வது. அந்த புரிந்து கொண்ட அந்த கணமே உண்மையான அன்பினுடைய வெளிச்சம் உங்களை நோக்கி பாயத் தொடங்கும்.
எனவே நீங்கள் நினைப்பது போல, நீங்கள் சொல்வதைப் போல, நான் ஒருவரிடம் அன்பு காட்டினேன், அவர் என்னிடம் அன்பே காட்டவில்லை, போய்விட்டார் என்றால் உங்களது அன்பு அன்பாக இருக்க முடியாது. நான் அவரிடம் அன்பு காட்டினேன், அவன் அதாவது சொல்ல போனா, ஒரு நீங்க அவர்கிட்ட அன்பு காட்டினீங்க, அவர் இன்னொருத்தர்ட்ட போயிட்டார் அப்படின்னா இன்னொருவர் உங்களை விட அதிகமான அன்பை காட்டியிருக்க கூடாதா? நீங்க கம்மியா காட்டியிருக்கலாம் தானே, நீங்க அதிகமாக காட்டல. அதிகமாக காட்டியிருந்தா அவர் ஏன் உங்களை விட்டு போறாரு? இதை விட அதிகமான அன்பு கிடைத்த போது அவர் போய்விட்டார், அவ்வளவுதானே. நீங்க இப்படிதான் புரிஞ்சுக்கணும். அப்ப என்னை விட வேறு யாரோ சிறந்த வகையில் அன்பு செய்திருக்கிறார்கள், எனவே அந்த மனிதர் அங்கே சென்று விட்டார். நான் அன்பு செய்யும் என்னுடைய தகுதி இன்னும் வளர்த்துக் கொள்வேன். என்ன சோகம், என்ன பிரச்சனை? எனவே இதுதான் அன்பினுடைய சிக்கல். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் புரிந்து கொண்டவையெல்லாம் அன்பல்ல, அவையெல்லாம் வெறும் முகமூடி, வெறும் சம்பிரதாயங்கள், சும்மா சடங்கு. அன்புன்னு சொல்லிட்டு இருக்கிற சடங்கை தான் நாம பண்ணிட்டு இருக்கோம். உண்மையான அன்பு நம்மை விட்டு வெகு தூரமாக இருக்கிறது. அது வேறு ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கிறது. அதற்கு இப்போது நாம் அன்பென்று நினைத்து கொண்டிருப்பதையெல்லாம் கைவிடணும். அப்போதான் அது சாத்தியம். அது கைவிடாமல் நீங்கள் அன்பை பற்றி காண்பதெல்லாம் வெறும் கனவாக தான் இருக்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.